உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அம்மா நான் சப்பானி வந்திருக்கேன். இந்த வார்த்தையை கேட்ட உடனே உங்களுக்கு என்ன தோணுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என் வாழ்க்கையில் மாதா எந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வந்தாங்க, ஏன் நான் எந்த அளவுக்கு மாதா மேலே பாசமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக நான் இந்த மறையுரையை உங்களிடம் ஆற்ற இருக்கின்றேன். யோவான் நற்செய்தி 19வது அதிகாரம் 27வது வசனத்திலே, இவரே உம் தாய் என்று கல்வாரி மலையில் இயேசு கிறிஸ்து தனது தாயை நமக்கு தாயாக கொடுத்தார். வேளாங்கண்ணி மாதாவின் திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொருவருக்கும் அவங்கவுங்க பெயர் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கங்க. எனக்கும் என்னுடைய பெயர் முக்கியம்தான். என்னுடைய பேரை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்குவாங்க, சுந்தர் ராஜ் அப்படிம்பாங்க. வீடுகளில் என்னுடைய வீட்டில் நான் பிறந்த ஒரு கிராமத்தில் இன்னமும் என்னைய வந்து சுந்தரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இந்த சுந்தரங்கிற பேர் ஏன் எனக்கு வச்சாங்க அப்படின்னு அப்பாட்ட நான் கேட்டிருக்கேன். அப்போ ஏன் அப்பா வச்சிங்க அப்படிங்கிறப்ப, பாக்கிய பிஷப் ஆயர் ஆரோக்கியசாமி சுந்தரம் அப்படிங்கிறவர் தஞ்சாவூர் மறை மாவட்டத்தில் அவர் ஆயராக இருந்த பொழுது நான் பிறந்ததுனால இந்த பேரை வச்சு தான் சொன்னாங்க. இருந்தாலும் நான் பல இடங்களில் படிக்க போன இடங்கள்ல, அதுவும் ஃபாதருக்கு படிக்க போய் மற்ற இடம் சொல்கிறப்ப உங்கள் பேர் என்ன பிரதர் அப்படிம்பாங்க. சுந்தர் அப்படின்னு சொல்லுவேன். சுந்தரா, இது இந்து பேர் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா அது இப்படிப்பட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சமாளிக்கிறதுக்காக இது மாதிரி ஆயர் பேரில் எனக்கு வச்சுட்டாங்க அப்படின்னு. இருந்தாலும் எனக்கு ஏன் புனிதர் பேரை சேர்க்கலை? எனக்கு ஒருவேளை ஆண்டனி சுந்தர் அப்படின்னு வச்சுருந்தா எனக்கு அந்தோனியார் ரொம்ப பிடிக்கும், ஆண்டனி சுந்தர்னு வச்சுருக்கலாமே அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். சரி, அதுக்கு பிறகு சபையிலையும் கேட்டேன். அதெல்லாம் வந்து இறுதி வார்த்தை பாடு கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் மாற்றிருக்கணும், இப்போ எல்லாத்தையும் மாற்ற முடியாது, உங்களுடைய ஆதார் கார்டு லைசன்ஸ் எல்லாமே சுந்தர்னு தான் இருக்குது, நீங்கள் ஆண்டனி சுந்தர்னு ஆட் சேர்க்க முடியாது அப்படின்ட்டாங்க. கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் வேளாங்கண்ணி மாதாவுடைய புதுமைகளை வாசிக்கும் பொழுது அதை யூடியூப்லையும் படத்துலையும் பார்க்குறப்ப எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. இப்போ தான் அந்த சப்பானி நல்லா பார்த்துக்கணும். நல்லா மாதா வந்து குழந்தை இயேசுவோடு காட்சி அளிக்கும் பொழுது அங்கே ஒரு சப்பானி இருக்கிறான். ஆனால் நடக்க முடியாது. அவனுடைய கோலை வந்து அவனுடைய நண்பன் ஒருத்தன் எடுத்துட்டு போயிடுறான். அவன் அந்த குச்சியை வச்சு தான் அவன் நடப்பான். அப்போ மாதா அவன் மோர் வித்துக்கிட்டு இருக்கான்.
அப்ப அந்த மோர் விற்ற சிறுவனிடம் மாதா எனக்கு கொஞ்சம் மோர் கொடுப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது, அம்மா என்னால் எந்திரிச்சு கொடுக்க முடியாதே அப்படிங்கிறான். நல்லா கவனிச்சுக்கங்க, அந்த சப்பானி பேர் என்ன தெரியுமா? சுந்தரம். அவனுடைய இயற்பெயர் சுந்தரமாக இருந்தாலும் அவனுக்கு கால் முடியாமல் போனதுனால அவனை சப்பானி சப்பானின்னு கூப்பிடுவாங்க. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, அந்த சப்பானி பேர் சுந்தரமா அப்படின்ட்டு. அதன் பிறகு நமக்கு தெரியும், அந்த மாதாவுடைய அந்த அருள்னால குழந்தை இயேசு அந்த இடத்துல அற்புதம் செய்கிறாங்க. அந்த அற்புதமான அந்த சிறுவன் சப்பானி எழுந்து நடக்கின்றான். அன்புக்குரியவர்களே, இதை அப்படியே என்னுடைய வாழ்க்கையில் நான் எடுத்து பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஆன்மீகத்தில் முடங்கி போயிருந்த ஒரு சப்பானி தான் இந்த சுந்தரம். எனவே எனக்கு அதன் பிறகுதான் மாதாவுக்கே மோர் கொடுத்த ஒரு சிறுவனின் பெயர் சுந்தரம் என்றால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்ற பெயர் என்று சொல்லி இன்னைக்கு வேளாங்கண்ணி மாதாவுடைய திருவிழாவை கொண்டாடுறோம். எனக்கு மிக சந்தோஷம். அன்புக்குரியவர்களே, அந்த வேளாங்கண்ணி திருத்தலத்திற்கு நான் 2 முறை நடைபயணமாக பாத யாத்திரை சென்றிருக்கிறேன். முதல் முறை மக்களோடு போனேன். கும்பகோணத்துலேருந்து, கும்பகோணம் பக்கத்தில் சிவபுரத்துலேருந்து மக்கள்லாம் கிளம்புறாங்க, நானும் கிளம்புறேன். எனக்கு முதல் முறை, எப்படி நடக்கணும் என்ன பண்ணணும் கூட தெரியாது, அது பாட்டுக்கு போயாச்சு. முதல்ல 30 கிலோமீட்டர் நன்னிலம் அப்படிங்கிற இடம் வரைக்கும் அடிச்சு பிடிச்சிட்டு எல்லாம் பசங்கள்லாம் ஓடுறாங்க. அவங்க கூட நானும் போயிடுறேன். அவசரமாக நடக்கக்கூடாதான், நானும் ஃபாஸ்ட்டாக நடந்து போட்டேன். பார்த்தீங்கன்னா நன்னிலத்தை நெருங்கும் பொழுது மாலை 6 மணிலேருந்து 6 மணி நேரம் 12 மணி ஆயிடுச்சு, நைட்டு 12 மணி ஆயிடுச்சு. போய் உட்காரக்கூட முடியலை, உடம்புல ஒரே வலி வேதனை. அப்படியே நான் படுத்துட்டேன். அதன் பிறகு மக்கள் சொன்னாங்க, ஒரு 3 மணிக்கு, விடிய காலம் 3 மணிக்கு ஒரு பஸ்ஸு இருக்கும் ஃபாதர், நீங்கள் அந்த பஸ்ஸுலேயே போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை, நான் நகர்ந்து நகர்ந்து போனாலும் போவேனே தவிர பஸ்ஸில் போக மாட்டேன்னு சொல்லி, அதன் பிறகு அந்த சிவபுரத்தில் எனக்கு பிடித்த நபர் ஆரோக்கியதாஸ் அப்படிங்கிற ஒரு அண்ணன் சொன்னாங்க, நான் வர்றேன் சாமி உங்களோட அப்படின்னு சொல்லி ஒரு குச்சி எனக்கு உடைச்சி கொடுத்தாங்க. அந்த சப்பானி வச்சுருந்த குச்சி மாதிரி எனக்கு ஒரு குச்சியை கோல் கொடுத்தாங்க. அந்த கோலை ஊனி ஊன்றி கொண்டு மற்றவர்களெல்லாம் அடுத்த நாள் இரவே சென்று விட்டார்கள். ஆனால் நானும் அந்த சகோதரரும் அடுத்த நாள் இரவு நாகப்பட்டினத்தில் போய் படுத்திருந்துட்டு பங்கு சாமியாரை கேட்டு, சாமி அப்படின்னு சொன்னே, என்ன சாமி இவ்வளோ விடவெடுத்து வந்தீங்க, குளிச்சுட்டு இங்கே படுங்க அப்படின்னு சொல்லி படுத்திருந்துட்டு அடுத்த நாள் காலை எழுந்து அந்த கடற்கரை வழியாக நடந்து அந்த மாதாவுடைய திருத்தலத்தில் போய் 12 மணி திருப்பலியில் நான் பங்கெடுத்துக்கிட்டேன். அன்புக்குரியவர்களே, முதல் முறை மாதாவுடைய நான் திருத்தலத்துக்கு போகும் பொழுது அவ்வளவு வேதனைகளோடு சென்றேன். ஆனால் திருத்தலத்தை அடைந்த உடனே என்னுடைய உடல் வேதனை எல்லாம் நான் பொருட்படுத்தவில்லை. மாறாக ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் வந்துச்சு.
அதன் பிறகு ஒரு 2 வருஷம் கழித்து என்ன பண்ணேன், மக்களோட போனால் அங்கேயும் இங்கேயும் சப்போர்ட் பண்ணுறாங்க, எல்லாம் ஃபாதர் ஃபாதர்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஒரு பரதேசி மாதிரி, ஒரு அனாதையாக, எந்தவித முகவரியும் இல்லாமல், அடையாளமும் இல்லாமல் நான் போகணும்னு சொல்லி அந்த அண்ணன்ட்ட சொல்லிவிட்டு ஒரு காவி வேஷ்டியை கட்டிட்டு ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு ஒரு கம்பை வச்சுக்கிட்டு அன்புக்குரியவர்களே தன்னந்தனியாக நான் சென்றேன். ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் அவர் வந்தார் ஆரோக்கியதாசனே. அப்புறம் அவர் பஸ் எடுத்துகிட்டு, ஏன்னா அடுத்து மக்களோடு நடந்து போகிறேன் அப்படின்ட்டு போயிட்டார் அவர். ஆனால் அதன் பிறகு தனியாக நடந்து சென்றேன். இரவு நேரங்களில் நாய்களுடைய தொல்லை, நாய் விரட்டி விரட்டி வந்து கடிக்க வந்துச்சு. அந்த குச்சியை வச்சு விரட்டி விட்டு போனேன். அன்புக்குரியவர்களே, எனக்கு இன்னும் மறக்க முடியாது. நைட்டு தூங்கலான்ட்டு ஒரு வீட்டுக்கு முன்னாடி போய், அம்மா அங்கே படுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டேன். மேலேருந்து உச்சந்தல்லேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பார்த்துட்டு, அதெல்லாம் முடியாதுப்பா, இங்கே நீங்கள் படுக்கக்கூடாது, எங்களுக்கு பயமாக இருக்குது, இங்கே நாங்கள் எங்கள் வீட்டில் பொம்பளை பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆள் என்னைய விரட்டிட்டார். அப்புறம் இன்னொரு வீட்டில் போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கலாமா அப்படின்னு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி அது ரொம்பவும் அழுக்காக இருந்துச்சு. கொஞ்சம் ஏதாவது துணி கிடைக்குமா, அதாவது விளக்கமாறு கிடைக்குமா, கூட்டி க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படின்னு கொடுத்தாங்க. க்ளீன் பண்ணிட்டு படுத்தா அந்த வீட்டில் ஒரே டிவி சத்தம். நைட்டு 12 மணி வரைக்கும் டிவி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் பார்த்தேன் நம்மளால் முடியாதுன்ட்டு எந்திரிச்சு மெல்ல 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 நடந்து போய் ஒரு பஸ் ஸ்டாண்டில் அங்கே நிழற்குடையில் படுத்து தூங்கி கொண்டு அடுத்த நாள் ஒரு போர் தண்ணியில் குளிச்சுட்டு அப்படி ஆனாகவே தனியாக சென்றேன். மாதாவுடைய பெயரை சொல்லிட்டு மரியே வாழ்க மரியே வாழ்க என்று அந்த திருத்தலத்தை அடைந்தேன். இந்த 2024 இந்த வருஷம் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கி நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிற இந்த தினத்தன்று நான் கண்டிப்பாக அதற்கு 2 நாளைக்கு முன்னாடி கும்பகோணத்துக்கு போயிட்டு கும்பகோணத்துலேருந்து 3வது முறையாக நான் நடந்து செல்ல இருக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, மாதா அன்னை இருக்க நமக்கு தோல்வி இல்லை, அன்னை இன்றி நமக்கு வெற்றி இல்லை. அன்னை மரியாளை ஒவ்வொரு நாளும் நாம் நினைத்து ஜெபிப்போம். அன்னை மரியாள் நம்மை ஆண்டவர் இயேசுவிடம் கொண்டு போய் சேர்ப்பார். அந்த அன்னை கன்னி மரியாள் நம்மிடம் கேட்டுக்கொண்டது ஒன்றே ஒன்றுதான். அன்னை மரியா அதிகம் பேசவே இல்லை, விவிலியத்தில் நம்ம பார்க்குறோம். ஆனால் அப்படி பேசின வார்த்தைகள்லையும் ஒரே ஒரு வேண்டுகோள் தான் நம்மள்கிட்ட கொடுக்குறாங்க. அதுதான் நீங்கள் மறக்கக்கூடாது. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி மாதாவுடைய திருநாள் அன்னைக்கு நீங்கள் மறக்கக்கூடாது. யோவான் நற்செய்தி 2:5. அன்று கானாவூர் திருமணத்திலே அந்த பணியாளரை பார்த்து மாதா சொன்னாங்க, அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள்.
அதுதான் மாதா நம்மள்ட்ட கேட்கறது. நான் சொல்றதை செய்யுங்க அப்படின்னு மாதா என்னைக்கும் சொன்னது கிடையாது. ஏன் பின்னாடி வாங்கன்னு சொன்னது கிடையாது. மாதாவினுடைய கரத்தை பிடித்தால் அந்த தாய் நம்மை ஆண்டவர் இயேசுவிடம் கொண்டு போய் சேர்ப்பார். இன்னைக்கு சபைக்காரவங்க பலவிதமாக சொல்லலாம். நான் என்ன சொல்றேன்னா, இயேசு ஆண்டவரை நேராக நீங்கள் போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எனக்கு என்ன சொல்கிறேன்னா, இயேசு ஆண்டவரை போகக்கூடிய தூரமாக இருக்குது, எனக்கு தெரியலை. ஆனால் நான் மாதா கிட்ட போனால் அவங்க ஈஸியாக என்னை கூட்டி போயிடுவாங்களே. இந்த ஈஸியான வழியை ஏன் நம்ம கண்டுபிடிச்சிக்க கூடாது, பயன்படுத்திக்க கூடாது? அன்புக்குரியவர்களே, மாதா நம்மளை பார்த்து கேட்பது, அவர் சொல்வதை எல்லாம் செய்யுங்கள். ஆண்டவர் இயேசு சொல்றதை செய்யுங்க. அன்னைக்கு அந்த பணியாளர்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல், சந்தேகமும் இல்லாமல் மாதாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சாங்க. அவர் சொல்வதை செய்யணும்னு அடுத்து இயேசு ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை செஞ்சாங்க. மாதா சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் அதன் பிறகு கட்டளையை கொடுத்தது யாரு? இயேசு ஆண்டவர். எனவே இயேசுவின் கட்டளைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். இயேசுவின் கற்பனைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். அந்த பணியாளர்கள் ஒருவேளை இயேசு மீது நம்பிக்கை இல்லை என்றால் அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். மாதா சொல்லிட்டு போயிட்டாங்க, அவர் சொல்வதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இயேசு ஆண்டவர் போய் அந்த 6 கற்சாடிலையும் தண்ணி நிரப்புங்க அப்படிங்கிறப்ப அந்த பணியாளர்கள் நினச்சிருக்கலாம், இது என்ன அது தண்ணி நிரப்ப சொல்றார், தண்ணி நிரப்பி என்ன வரப்போதாக்கும் அப்படின்னு சந்தேகப்படலை. அவர்கள் கீழ்ப்படிதலோடு இயேசுவின் வார்த்தையை கடைபிடித்தார்கள். அங்கே அதிசயம் நிகழ்ந்தது, அற்புதம் நிகழ்ந்தது. எனவே அன்பு நெஞ்சங்களே, அன்னை மரியாளின் வழியில் ஆண்டவர் இயேசுவுடைய கற்பனைகளை, ஆண்டவர் இயேசுவுடைய போதனைகளான இந்த விவிலியத்தில் கூறப்பட்டிருக்கிற அத்தனை விஷயங்களையும் நாம் தவறாது கடைபிடித்தால் ஆண்டவர் இயேசு நமது வாழ்க்கையில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வார். இன்று அநேக குடும்பங்களில் திராட்சை ரசம் என்கிற சந்தோஷம் தீர்ந்து போய்விட்டது. அந்த கானா ஒரு திருமணத்தில் திராட்சை ரசம் தீர்ந்து போனது போல இன்று அநேக குடும்பங்களில் ஆசீர்வாதம் என்ற திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது. அமைதி சமாதானம் என்ற திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது. வளர்ச்சி என்கிற திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது. எனவே நாம் அனைவரும் மாதா பிறந்த இன்னைக்கு, அன்னை மரியாளுடைய அற்புதமான பிறந்த நாள் இன்று ஒரு விருது வாக்கு எடுத்துக்கொள்வோம். அன்னை மரியாள் நம்மை பார்த்து கெஞ்சி கேட்கிறார்கள், இயேசு ஆண்டவர் சொல்வதை எல்லாம் செய்யுங்கள். இயேசு ஆண்டவர் சொல்வதை செய்வோம், அதிசயங்களையும் அற்புதங்களையும் அனுபவிப்போம். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் எதிரிடமிருந்து எங்களை காத்தருளும் எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.